ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். தக்காளி, தேங்காய், வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் அரைச்சேன். அப்புறம் கடுகு, வெந்தயம், வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் தேங்காவை அரைச்சி ஊற்றணும். இது வந்து மத்தி மீன் நானே கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன். கோவை சாய்பாபா காலனியில் தான் அந்த கடை இருக்குது. அப்புறம் அரைச்சதை ஊற்றிட்டு புளி கரைச்சி ஊற்றி தே குழம்பு மசாலாத்தூள் போட்டு தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு உரப்பெல்லாம் எல்லாம் கரெக்டாக பார்த்ததுக்கப்புறம் மசாலா கொதிச்சதுக்கப்புறம் மீனை போட்டுருங்க. அப்படின்னா தான் அந்த மசாலாவோட மீன் உள்ள எசன்ஸ் மசாலா எல்லாம் ஒன்றா கலந்து மீன் நல்லா வாசம் வந்து குழம்பு டேஸ்ட் வரும். மீனை போட்ட உடனேலாம் இறக்கிறாதீங்க, குழம்பு டேஸ்ட் வராது. இது எல்லாமே வீட்டு மசாலா தான், கடை மசாலாலாம் வாங்கலை. தீர்ந்தது மறுபடியும் அரைச்சிட்டே அங்கே பாருங்கள், குழம்பு அழகாக வந்துருச்சு. நவரையும் மத்தியும் தான் வாங்கினேன். இதுவே எனக்கு ஐநூற்றி எழுபது ரூபா ஆயிடுச்சு. இந்த மீன் வாங்குறதுக்கு அவ்வளோ விலை. கடையில் போய் வாங்கினா குறையும்னு பார்த்தோன்னைக்கு விலை அதிகமாக சொல்லிட்டாங்க. ஆனால் நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. வீட்டு வாசலில் தான் எப்பவுமே வாங்குவேன். அந்த ஆள் க்ளீன் பண்ணி தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கடைக்கே.